அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில் ஒருத்தவங்க ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல்ல இருந்து பொன்னாகரம் அப்படிங்கிற ஏரியாவில இருந்து நமக்காக நம்ம தீர்க்க சுமங்கலி மாரியம்மனுக்காக ஒரு பார்சல் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த பார்சலில் என்ன விஷயங்கள் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கும் காட்டணும் இல்லையா? அவருக்கும் இந்த விஷயங்கள் போய் சேரணும் இல்லையா? கண்டிப்பாக இந்த பார்சல் வந்தோடனே அவர் கால் பண்ண, அவர் கால் அட்டன் பண்ணல. பட் வந்து இருந்தாலும் அவர் வந்து நமக்கான அனுப்பிய பார்சலில் என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு வந்து உள்ளே போய் பார்க்கலாம், பார்சலை பிரித்து பார்க்கலாம். வாங்க மக்களே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புடவை இருக்கு. ஒரு அழகான பட்டுப்புடவை இருக்கு. மாரியம்மனுக்காக, தீர்க்க சுமங்கலி மாரியம்மனுக்காக ஒரு அழகான பட்டுப்புடவை அனுப்பிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கு. ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப அழகா இருக்கு பட்டு புடவை. பாருங்க, நீங்களே பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு பட்டு புடவை. Thank you so much, thank you thank you thank you thank you. அம்மனுடைய அருள் கண்டிப்பாக அவர் கிடைக்கட்டும். இந்த பூஜையில் கண்டிப்பாக வந்து முடி அவர் பங்கு பெறுவார் அப்படின்னு நம்புறேன். அவர் வந்து கலந்துக்க முடியலனாலும் அவருக்கு உண்டான பிரசாதத்தை நம்ம அனுப்பிச்சிடலாம். இன்னும் என்னென்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம், குங்குமம் மஞ்சள். Thank you thank you so much, thank you thank you thank you. ரொம்ப ரொம்ப நன்றி அவருக்கு. இந்த நேரத்தில் நம்ம எல்லாருமே பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். Thank you so much, thank you. இன்னும் ஏதாவது இருக்கா? அவ்வளோதான். மஞ்சள் குங்குமம் புடவை வந்து சூப்பராக அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி.